விஜயநகரோட காட்டுல முஷிக்கான்னு பேர் கொண்ட தந்திரமான ஒரு எலி இருந்துதாம். ஒரு நாள் அது தன்னோட உணவை தேடி அலைஞ்சுகிட்டு இருந்தது. அந்த நேரத்துல திடீர்னு மழை புயல்னு வந்துடுச்சு. முஷிக்கா ஒளிஞ்சுக்கிறதுக்கு ஒரு இடத்த தேடிக்கிட்டு இருந்தது. அப்பதான் அது கீழே காஞ்சு போன ஒரு மரக்கிளைய அது பாத்துது. எலிங்க எல்லாத்துக்கும் ஒரு பழக்க தோஷம் இருக்கு. அதுங்க அதுங்களுக்கு தேவைப்படுற ஒவ்வொரு பொருட்களையும் எல்லாத்தையுமே அதுங்க சேகரிச்சு வச்சுக்குங்க. முஷிக்காவும் அதையே செஞ்சுது. அந்த மரக்கிளை துண்டை எடுத்துக்கிட்டு மழை நின்னதுக்கு அப்புறம் புறப்பட்டுச்சு.
இந்த மழை வேற போயும் போய் இன்னைக்கு தான் பெய்யணுமா?
என்னாச்சு? நீங்க ரொம்பவே கவலையோட இருக்கீங்க.
என்ன சொல்றது, என்னோட மரக்கட்டைகள்லாம் மழையில நனைஞ்சு ஈரமாயிடுச்சு. இப்ப இந்த கட்டைகளை எரிக்க முடியாது. இந்த ஈர பானைகளை நான் எப்படி காய வைப்பேன்? பானைகளை அரண்மனைக்கு அனுப்பி வைக்கணும். அப்படி இது நேரத்துக்கு போய் சேரலனா மகாராஜா ரொம்பவே கோவப்படுவாரு.
பிரச்சனை ரொம்ப பெருசா இருக்கும் போல இருக்கே. ஆனா என்கிட்ட உங்க பிரச்சனைக்கான ஒரு தீர்வு இருக்கே.
ஆமா, நீயே ஒரு எலி, நீ எனக்கு என்ன உதவி செய்ய போற?
இங்க பாருங்க, என்கிட்ட இந்த காஞ்சு போன விறகு இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
இதோட உதவியால நீங்க நெருப்ப பத்த வைக்க முடியும். அப்புறம் உங்களுடைய அடுப்பும் எரியும். அப்புறம் அதுல உங்களோட பானையும் காஞ்சு போயிடும்.
ஆ
என்ன?
உனக்கு புண்ணியமா போகட்டும்.
இருங்க, நான் இந்த விறகு உங்களுக்கு கொடுத்தா இதுக்கு பதிலா எனக்கு என்ன தருவீங்க?
அப்படியே இந்த எலி கேட்டாலும் என்னத்தை கேட்ட போகுது? சரி, உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்க.
சரி, அப்படியா? நீங்க சத்தியம் பண்ணுங்க. ஏன்னா ஒரு வேளை கொடுத்த வாக்க நீங்க மீறிட்டீங்கன்னா என்ன பண்றது?
சரி, சத்தியம்.
அப்படின்னா சரி, இந்த பரங்கிக்காவை எனக்கு கொடுத்துருங்க.
என்ன பரங்கிக்காயா? ஆனா இவ்ளோ பெரிய பரங்கிக்காய நீ எப்படி தூக்கிட்டு போவ?
ம், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இத வாங்கிக்கோங்க. அப்புறம் இந்த பரங்கிக்காய பத்திரமா வச்சுக்கோங்க. அப்புறமா வந்து நான் எடுத்துட்டு போறேன்.
ஆ
முக்கியமா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆ ஆ
நீங்க எனக்கு சத்தியம் பண்ணிருக்கீங்க.
ஆ.
என்ன இவ்வளவு சோகமா ஏன் இருக்கீங்க?
என்ன என்ன பண்ண சொல்ற? இந்த புயல் காத்து என்னோட மாட்டை பயமுறுத்திடுச்சு. அது பால் கறக்கவே மாட்டேங்குது. அப்படி நான் பால் வியாபாரம் பண்ணலைன்னா அப்புறம் வீட்ல எப்படி சமைக்க முடியும்?
உங்க பிரச்சனை கூட ரொம்ப பெருசா தானே இருக்கு. ஆனா என்கிட்ட இதுக்கான ஒரு தீர்வு இருக்கு.
என்ன என்ன சொன்ன? உன்கிட்ட? ஆனா நீ ஒரு சின்ன எலியாச்சேப்பா.
என்ன, என்கிட்ட ஒரு பெரிய பரங்கிக்காய் இருக்கு. வேணும்னா அதை நீங்களே எடுத்துக்கலாம். அப்புறம் அதை வச்சு நீங்க ஒரு சுவையான உணவை தயாரிக்கலாம்.
என்ன உண்மையாவா? ஆமா, பரங்கிக்காய் எங்க இருக்கு?
அதெல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். ஆனா அதுக்கு பதிலா எனக்கு என்ன தருவீங்க?
உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்க.
இப்படியெல்லாம் கிடையாது, முதல்ல சத்தியம் பண்ணுங்க.
நான் உனக்கு சத்தியம் பண்ணி சொல்றேன். இப்ப சீக்கிரமா அந்த பரங்கிக்காய கொடு.
இதத்தான் எதிர்பார்த்தேன். என் கூட வாங்க.
உன்னோட பரங்கிக்காய் எடுத்துட்டு போக வந்திருக்கியா? அது அங்க இருக்கு, பத்திரமா வச்சிருக்கேன். அது சரிங்க அண்ணே, நீங்களும் இதுக்கு ஏதாவது வாக்கு கொடுத்திருக்கீங்களா?
ஆ, கொடுத்திருக்கேன்.
அப்படின்னா உன்னோட கதை முடிஞ்சுது. இது என்ன கேக்குமோ தெரியல. பணம் கேக்குமோ, நிலம் கேக்குமோ, நகை கேக்குமோ, சொத்து பத்து கேக்குமோ?
இந்த பரங்கிக்காய தூக்குங்கண்ணா. அதுக்கப்புறம் எனக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து உங்க வாக்க நீங்க நிறைவேத்திக்கோங்க.
உனக்கு உனக்கு என்ன வேணும்?
எனக்கா? எனக்கு உங்க மாடு வேணும். ஆ,
என்ன?
இங்க பாருங்க, நீங்க எனக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்க, மாறக்கூடாது.
சரி, எடுத்துக்கிட்டு போ.
இது மாதிரி முஷிகா ரொம்ப புத்திசாலித்தனமா பரங்கிக்காக்கு பதிலா பால்காரங்கிட்ட மாட்டை வாங்கிக்கிட்டு போயிடுச்சு. அப்புறம் இதே போல நிறைய நாட்கள் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் முஷிகா சுத்திக்கிட்டு இருக்கும்போது அப்ப அதோட கவனம் ஒரு வீட்டு மேல பட்டுச்சு. அது ஒரு கல்யாண வீடு.
இது கல்யாண வீடு மாதிரி இருக்க, ஆனா நீங்கெல்லாம் பார்க்க சந்தோஷமாவே இல்ல. ஏதாவது பிரச்சனையா?
சின்ன பிரச்சனைலாம் கிடையாது, இது ரொம்ப பெரிய பிரச்சனை. கல்யாணத்துக்கு பாயாசம் செய்யறதுக்கு பாலே வரல. இப்ப பாயாசம் இல்லாம என் கல்யாண சாப்பாடு பெரிய குறையே ஆயிரும்.
அட, இந்த சின்ன விஷயம் தானா? என்னோட மாடை எடுத்துக்கோங்க, அப்புறம் எவ்வளவு வேணுமோ அவ்வளவு பாலை கறந்துக்கோங்க. ஆனா அதுக்கு பதிலா நீங்களும் எனக்கு ஏதாவது கொடுக்கணும். ஆ,
ஆஹா, என்ன வேணுமோ எடுத்துக்க. இங்க விதவிதமான பண்டங்கள் செஞ்சிருக்காங்க. என்ன வேணுமோ எவ்வளவு வேணுமோ சாப்பிட்டுக்கலாம்.
இல்ல இல்ல இல்ல, சாப்பாடெல்லாம் வேண்டாம், வேற ஒண்ணு வேணும்.
உனக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும். இது நான் கொடுக்கற வாக்கு.
அதுக்கப்புறமா முடியாதுன்னு சொல்ல மாட்டீங்கல்ல?
<laughs> நிச்சயமா மாட்டேன்.
சரி சரி, அப்படின்னா நீ உன்னோட கல்யாண பொண்ண என்கிட்ட கொடுத்துரு. கல்யாண பொண்ணு வேணும், கல்யாண பொண்ணு வேணும், கல்யாண பொண்ணு வேணும். நீ எல்லாரும் முன்னாடியும் எனக்கு வாக்கு கொடுத்துருக்க, உன்னால அந்த வாக்கை மீறவே முடியாது.
உனக்கு என்ன தைரியம் இருக்கும்?
இருங்க, பாவம் அதை விட்டுடுங்க. நான் இது கூடவே போறேன். நீங்க அதுக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்க. அப்புறம் இதுக்கு நான் அப்படி ஒரு பாடத்தை கத்து கொடுப்பேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலைய அது யாருக்கும் பண்ணாது. நான் சீக்கிரமா திரும்பி வரேன்.
கல்யாண பொண்ணு ரொம்பவே புத்திசாலி. ஏதோ ஒரு யோசனையால அவ எலியோட போக ஆரம்பிச்சா. எலி அந்த மாட்டை அங்கேயே விட்டுட்டு கல்யாண பொண்ணை கூட்டிக்கிட்டு அதோட பொந்த நோக்கி போச்சு.
ஒரு வியாபாரினா என்ன மாதிரி இருக்கணும். ஒரு சின்ன மரக்கிளைய கொடுத்து பரங்கிக்காய் வாங்கினேன். பரங்கிக்காயில இருந்து மாடு, அப்புறம் மாட்டுல இருந்து கல்யாண பொண்ணு. வா, எவ்வளவு நல்லா வியாபாரம் பண்ணிருக்கேன். <laughs> இனிமே இதுதான் உன்னோட வீடு.
ஆ
மனுஷங்க விதவிதமான உணவுகள் செஞ்சு சாப்பிடுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு நீ எனக்காக லட்டு செஞ்சு கொடுக்குறியா?
ஆ கண்டிப்பா. சரி, லட்டு செய்யறதுக்கு பொருட்கள் எங்க? தேங்காய், நெய், வெல்லம் எல்லாம் எங்க சொல்லு?
அதெல்லாம் இங்க எதுவும் இல்லையே.
அப்ப லட்டு மண்ணுல செய்யறதா? ஐயோ, மழை பெய்ய போகுது போல இருக்கு. மழையில இருந்து நான் என்னை எப்படி காப்பாத்திக்கிறது?
சீக்கிரமா இதுக்குள்ள வந்து நீ நுழைஞ்சுக்கோ.
பொந்துலையா? ஆனா எப்படி? இதுல நான் இல்ல, என் கால் கூட நுழையாது.
அப்படின்னா சரி, மரத்து மேல ஏறிக்கோ.
அது சரி, நீ மட்டும் பொந்துக்குள்ள நிம்மதியா இருப்ப, அப்புறம் நான் மட்டும் மரத்துல ஏறி நனையணுமா? அப்புறம் எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா?
அப்படின்னா சரி, பக்கத்துல இருக்க கோவில்ல போய் ஒளிஞ்சுக்கோ.
அப்படின்னா திருடுங்க வந்து என் நகையெல்லாம் திருடிட்டு போகட்டும்னா, என்ன உன்னால பாதுகாக்க முடியலன்னா எதுக்காக உன் கூட என்ன கூட்டிட்டு வந்த?
அழாத. அச்சச்சோ, இதென்ன கொடுமையா இருக்கு. எவளை கூட்டிட்டு வந்ததுக்கு பதிலா நான் பேசாம வயிறார அங்க சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம்.
ம் சரி சரி, கோவப்படாதீங்க. அப்படி நீங்க தப்பா நினைக்கலன்னா நான் என்னோட நண்பர்களை வர சொல்லட்டுமா? அவங்க நிச்சயம் என்ன பாதுகாப்பாங்க.
ஆ, என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ.
நிச்சயமா நீங்க கோவப்பட மாட்டீங்கல்ல?
நிச்சயமா நான் கோவமே படமாட்டேன்.
அதெல்லாம் முடியாது, முதல்ல வாக்கு கொடுங்க.
அச்சச்சோ, நானே எனக்கு ஒரு பிரச்சனையை தேடிக்கிட்டேனே. சரி, சத்தியம் பண்றேன். ஆ, இதுங்களா இதுங்கெல்லாம் எங்க இருந்து வந்தது?
இவங்க தான் என்னுடைய நண்பர்கள் ராம் அப்புறம் ஷாம். நண்பர்களே, என்ன நீங்க தான் பாதுகாக்கணும்.
ஓடே, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு திரும்பி போயிடு.
நிச்சயமா அதுக்கப்புறமா வாக்கு மாறிடக்கூடாது.
இல்ல இல்ல இல்ல, நான் வாக்கு கொடுக்கறேன், நீ போயிடு. கூடவே உன் நண்பர்களை கூட்டிட்டு போயிடு.
முஷிகாவ அதோட பொந்துல விட்டுட்டு கல்யாண பொண்ணு திரும்ப அவ வீட்டுக்கே போயிட்டா. அப்புறம் பாவம் முஷிகா இவ்ளோ வியாபாரம் பண்ணதுக்கு அப்புறம் கூட அதோட கையில எதுவுமே தங்கல.
If you like this video, subscribe to our channel Murty Media.